தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை தனுசு ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு ஐந்தாம் பாவகத்தையும் பனிரெண்டாம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்துக்குடையவன் ஐந்திலே ஆட்சி பீடத்தில் அமர்ந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு கொடுக்கின்ற சுப யோக பலன்கள் என்ன, உங்க வாழ்க்கையில எது போன்ற ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும், நீங்க எதை சார்ந்து உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு தலைப்புல துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போதான் என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து அடையும், உங்களுக்கு அது பயனுள்ள தகவலாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஐந்தாம் பாவகம் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்தானம். தன்னுடைய ஜாதக ரீதியாக முதல்ல வரக்கூடிய சுபஸ்தானம் என்பது ஐந்தாம் பாவகம். இந்த ஐந்தாம் பாவகம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், தங்களுடைய கௌரவஸ்தானம், தன்னுடைய ஆள் மனதுக்குடைய ஒரு ஸ்தானம். இந்த ஐந்தாம் பாவகம் சிறப்பாக செயல்படும் பொழுது பூர்வ புண்ணிய சொத்துக்களால ஒரு முன்னேற்றமும், தனக்கு தடையில்லாத ஒரு புத்திர பாக்கியமும், அந்த குழந்தைகளால தங்களுக்கு எதிர்காலத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும், அதே போல உங்களுடைய ஒரு ஆள் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைகள் பூர்த்தி ஆகிறதுமே இந்த ஐந்தாம் பாவகத்தை கொண்டே இருக்கு. அதே போல பன்னிரெண்டாம் பாவகம் என்பது எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு துர்ஸ்தானம், விரயஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஆக அந்த ஸ்தானத்திலையும் ஒரு சிறப்பான ஒரு சில பலன்கள் உண்டு. பன்னிரெண்டாம் பாவகம் ஒரு மனிதனுக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நல்ல தாம்பத்திய உறவை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அதே போல வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், வெளிநாடு வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நம்ம செய்யக்கூடிய அத்துணை செலவுகளையும் ஏற்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அது சுப விரயமா இருக்கணுமா இல்லை அசுப விரயமா இருக்கணுமான்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். நம்ம ஒரு வீடு கட்டினாலும் செலவு பண்றோம், அதே நேரத்தில் ஒரு மருத்துவ செலவுக்காகவும் நம்ம பணம் காசு செலவு பண்றோம். மருத்துவத்துக்காக செய்யக்கூடிய ஒரு செலவு அசுப விரயம். அதே நேரத்தில் ஒரு மண் மனை, ஒரு திருமண காரியங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு செலவு சுப விரயம். நம்ம எதை சார்ந்து ஒரு விரயம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் பன்னிரெண்டாம் பாவகம்.
நம்ம வாழ்க்கையில நம்ம அடுத்த இலக்கு நோக்கி பயணம் பண்ணணும் அல்லது ஒரு நிலையான ஒரு வசதி வாய்ப்புல இருக்கணும் அப்படின்னா இந்த இரண்டு ஸ்தானங்கள் வலிமை பெற வேண்டும். ஆக தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டு ஸ்தானங்களையும் இயக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் மிக அற்புதமான முறையில் அவரது ஆட்சி வீடான காலச்சக்கரத்தில் முதல் பாவகம் என்று சொல்லக்கூடிய மேஷமனையில் அமர்கிறார். இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரையும் நிறைவேறாத ஆசைகள் எதுவாக இருந்தாலும், நீண்ட நாள் லட்சியங்கள் எதுவாக இருந்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு பூர்ணமாக நிறைவேறும். இது நூறு சதவீதமா சொல்லலாம். ஆனா அந்த நூறு சதவீதமா நான் ஏன் சொல்லல அப்படின்னா, உங்களுடைய திசா புத்திகளும் அதுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். ஆக இந்த தருணத்துல இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு கால அளவு அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த பிரபஞ்சமா பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அரிய ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டமாக இந்த ஜோதிடத்துல நம்ம கணிக்கிறோம். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் பாவகாதிபதி ஐந்தாம் பாவகத்தில் அமர்வது ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த ஒரு வாய்ப்பு. இந்த ஒரு வாய்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில நாற்பத்தி ரெண்டு நாள் செயல்பட போகின்றது. நீண்ட நாள் ஆசைகள், தனுசு ராசியில பிறந்து எனக்கு நிறைய ஒரு லட்சியங்கள் இருந்தது, மனசுக்குள்ள நீங்காத ஒரு எண்ணங்கள் இருந்தது, ஏதாவது ஒரு சாதிக்கணுங்கிற ஒரு வெறிகள் இருந்தது. ஆனா எதையுமே சாதிக்க முடியல, என்னுடைய லட்சியத்தை பூர்த்தி பண்ண முடியல, என் எண்ணம் ஈடேறவில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி நண்பர்களுக்கும் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள கட்டாயம் ஒரு திருப்பு முனை உண்டு. ஐந்துக்குடையவன் ஐந்திலே பலம் பெற்று அமரக்கூடிய இந்த தருணத்துல உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் செயல்படும், நீண்ட நாள் லட்சியங்கள் ஈடேறும். அது தொழில் சார்ந்திருந்தாலும் சரி, அல்லது குடும்ப முன்னேற்றங்கள் சார்ந்திருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உங்க வாழ்க்கையில ஒரு பூமி வாங்கணும், ஒரு இடம் அமைக்கணும், அல்லது வந்து ஒரு மனை அமைக்கணும், உள்ள ஒரு மாங்கல்ய நல்ல முறையில் நம்ம திருப்திகரமா அமைச்சுக்கணும் அப்படின்னு நீங்க எதை சார்ந்து ஒரு முடிவு பண்ணாலும் அதை பலப்படுத்தக்கூடிய ஒரு காலம் இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள். ஆக தனுசு ராசி நண்பர்களே, இந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவகத்தில் அமர்வதன் மூலம் நீண்ட நாளா பூர்வீக ரீதியா இருக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேருக்கு பாருங்க, சொத்துக்கள் இருக்குதுங்க, ஆனா ஏதோ ஒரு சிக்கல்ல இருக்கு, எங்களுக்கு கைக்கு எட்னா வாய்க்கட்டுல, வாய்க்கட்டுனா கை கட்டல, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு கைக்கு வந்துரும் நினைக்கிறோம், ஆனா அது எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்கும். அதை தாண்டி புத்திர பாக்கிய தடை, யாருக்கெல்லாம் இதுவரையும் புத்திர பாக்கியம் தடையா இருக்கோ அவர்களுக்கெல்லாமே இந்த தருணத்துல ஒரு அற்புதமான ஒரு புத்திர பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. புத்திர காரகர் குரு பகவான் என்று சொன்னாலும் கூட ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலையும் புத்திர ஸ்தானாதிபதி வலுப்பெற வேண்டும். ஆக இந்த தருணத்துல பாருங்க, செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவகாதிபதி ஐந்தாம் பாவகத்தில் வலுப்பெறும் இந்த தருணத்துல புத்திர செல்வங்கள் கூடும். நிறைய நண்பர்களுக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய வாழ்க்கை சரியில்லை, அவங்களுடைய வளர்ச்சி சரியில்லை, அவங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு தடை போயிட்டே இருக்குது, அவங்கள நினைச்சுதான் நாங்க இன்னைக்கு பலகீனமா உக்காந்துருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசியில பிறந்த பெற்றோர்களுக்கும் உங்க குழந்தைகள் சாதிக்கிறத நீங்க கண்ணுக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு தருணமா இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் இருக்கும். அவங்க வாழ்க்கையில என்ன நீங்க தடங்கள்னு நினைக்கிறீங்களோ அந்த தடங்கள் உடையும், அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும், அவங்களுடைய வாழ்க்கை ஒரு மேன்மையான நிலைக்கு வரக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணமாக அமையும். அதை தாண்டி செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவகத்தில் பலம் பெற்று அவரது நான்காம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றார். ஐந்துக்குடைய ஒரு யோகாதிபதி எட்டாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் எட்டாம் பாவகம் சுபத்துவம் அடைகின்றது. ஆக எட்டாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய உடல் ரீதியா வரக்கூடிய நோய்களை குறிக்கும், தன்னுடைய ஆயுள் பலத்தை குறிக்கும். ஆக ஐந்துக்குடையவன் எட்டை பார்ப்பதன் மூலம் ஆயுள் ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சில பாதிப்புகள், உடல் ரீதியா இருக்கக்கூடிய தேக ஆரோக்கிய குறைபாடுகள் நிவர்த்தியாகும். அதே போல தன்னுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அவமானங்கள் தவிர்க்கப்படும். எவ்வளவு பெரிய ஒரு கெட்ட பலன்கள் நடந்திருந்தாலும், எந்த இடத்துல நீங்க தலை குனிஞ்சு நின்றிருந்தாலும் நின்ன இடத்துல சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், யாருக்கு முன்னாடி நீங்க நீங்க தலை குனிஞ்சிங்களோ அவங்க முன்னாடி நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது செவ்வாய் பகவான் வலிமை தருகிறார். எட்டாம் பாவகத்தை ஐந்து குடியோன் பார்ப்பதன் மூலம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் பண வரவுகள், இதுவரையும் வரவே வராதுன்னு நினைச்சோம், ஆனா எனக்கு நமக்கு டக்குன்னு கைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பண வரவுகள் இந்த நேரத்துல பூர்த்தியாகும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அமையும். அது எந்த விதமான ஒரு முறையில் இருந்தாலும் சரி, அதிர்ஷ்டங்கள் திடீர்னு வரக்கூடிய செல்வங்கள் வந்து சேரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அமையும். அதை தாண்டி செவ்வாய் பகவான் தன்னுடைய நேர் ஏழாம் பார்வையாக பதினொன்னாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஒரு லாபகரமான ஒரு வளர்ச்சியை இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் உங்களுக்கு கொண்டு போகும். முறையா இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள நீங்க ஆரம்பிக்கக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழில் முறை காலத்துக்கும் நிலைச்சரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதை தாண்டி பொருளாதார ரீதியா நல்ல மேன்மைகள் வரும். சார், நாங்க ஒரு பத்து வருஷமா தொழில் செய்யறோம், வருமானம் வருது, ஆனா எந்த பக்கம் போகுதுன்னே தெரியல, எங்களால மீதி பண்ணி கொண்டு வர முடியல, அந்த லாபத்தை எடுத்து ஒரு பொருளா மாற்ற எங்களால முடியல, ஒரு இடம் வாங்கிட்டோம், ஒரு நகை வாங்கிட்டோம், ஒரு வண்டி வாகனம் வாங்கிட்டோம், இல்லை எங்க குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சுப செலவுகள் பண்ணிட்டோம், இப்படிங்கிற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு அமையவே இல்லை அப்படி நினைக்கக்கூடிய தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல லாபகரத்தையும் கொடுத்து உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க என்ன செஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே போல பன்னிரெண்டாம் பாவகத்தை செவ்வாய் பகவான் தனது எட்டாம் பார்வையின் மூலம் பார்க்கின்றார். இந்த தருணத்துல உங்களுடைய வாழ்க்கையில சுப விரயங்கள் நடக்கும். ஐந்துக்குடையவன் ஐந்தில் பலம் பெற்று அவருடைய ஆட்சி மனையான மற்றும் ஒரு மனையை, விருச்சக மனையை பார்க்கின்றார். மண் சார்ந்த வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசியில பிறந்தவங்க கடந்த காலகட்டங்கள்ல ஏழரை சனியில பூமியை வித்தவங்க, மனையை வித்தவங்க, இருந்த நகைகளை வித்தவர்கள், அதே போல தன்னுடைய எதிர்காலத்துக்காக குழந்தைகளுக்குன்னு சேர்த்து வச்சிருந்த நகையெல்லாம் போயிருச்சுங்க, ஒரு வண்டி வாகனங்கள்லாம் இருந்தது அது கூட எங்களை விட்டுட்டு போயிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு என்ன நீங்க அமைச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள மனை அமைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மனை அமைதல் உண்டு. அதே போல பூமி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பூமி யோகம் உண்டு. அதை தாண்டி ஆல்ரெடி நாங்கள் வீடு கட்டிட்டோம், ஆனால் பாதியில நிற்குது, எங்களால் அதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியுமா நினைக்கக்கூடியவங்களுக்கு தடையில்லாமல் நீங்க மறுபடியும் ஒரு வேலையை ஆரம்பிச்சு அந்த வேலை பூர்த்தியாகி உங்களுக்கு அது கிரகப்பிரவேசம் வரையும் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அற்புதமான முறையில கொடுக்கும். சார், ஏழரை சனியில இருந்த சொந்த வீட்டை விட்டுட்டு இன்னைக்கு நாங்கள் வாடகை வீட்டில் வந்து உக்காந்துருக்கோம், எங்களுடைய சொந்த மனைக்கு போக முடியுமா? கண்டிப்பாக உங்களுடைய சுயமனைக்கு மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள கட்டாயம் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இதை தாண்டி வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய பேருக்கு அமையும். நிறைய பேருடைய லட்சியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அயல்நாட்டில் போய் சாதிக்கணும், நம்ம குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், நாலு பேருக்கு முன்னாடி நம்மளும் ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழணுங்கிற ஒரு எண்ணம் பெரிய லெவல்ல இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு ஆசை லட்சியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பெரிய லெவல்ல வளரணும் அப்படிங்கிறது. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் அமையும். வெளிநாடு பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அயல் நாட்டுல இருக்கிறோம், ஆனா எங்களுக்கான வாழ்வாதாரம் சரியில்லை, எங்களுக்கு இந்த இடத்துல ஏன் வந்துன்னு மனசளவுல வேதனைப்படுறோம், ஒரு திருப்திகரமான ஒரு முன்னேற்றம் இல்லை நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு மாற்றம் உண்டு. இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு செவ்வாய் பகவான் பலம் பெற்று நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பு முனையா அமைச்சு தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஜாதகம் சாதகமாக உள்ளதா, திசா புத்திகள் சாதகமாக உள்ளதா? ஏன்னா ஐந்துக்குடையவன் பாக்கியஸ்தானத்தில் ஐந்தாம் பாவகத்தில் அமர்ந்து நமக்கு ஒரு தெளிவான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தாலும் கூட அந்த முன்னேற்றம் திசாபுத்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் அந்த பலன்கள்ல மாறுபாடு இருக்கும். ஆக இந்த நேரத்துல திசைகள் வலுத்திருக்க வேண்டும். அதே போல இப்போ ஐந்தாம் பாவகத்தில் அமரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகப்படி வலிமை இழந்து இருக்கக்கூடாது. ஆக இந்த செவ்வாய் பகவான் வலிமை இழந்து உள்ள எல்லாருக்குமே பாருங்க, எவ்வளவு திறமை இருந்தாலும் வளர்ச்சிகள் இருக்காது. அது போல சரி, என்னுடைய ஜாதகப்படி ஆறாம் பாவகத்துல செவ்வாய் இருக்காரு, இல்லை எட்டாம் பாவகத்துல இருக்காரு, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவ கிரகங்களுடைய சேர்க்கையில் இருக்காரு, எதனால நாங்க பாதிக்கப்படுறோம் அப்படின்னு நினைச்சாலும் கூட எளிய பரிகாரங்கள் மூலமா அழகா அதை ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது போல உங்களுடைய ஜாதகத்தை இந்த நேரத்துல சீர்தூக்கி பார்த்துக்கோங்க.
துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமாக எளிமையாக நீங்கள் தெரிஞ்சு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி போகலாம், எந்த நேரத்தில் என்ன காரியங்கள் செஞ்சால் நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஐந்தாம் பாவகம் என்பது தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். தனுசு ராசியில பிறந்தவங்க உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் கூட ஐந்தாம் பாவகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவானா வரதுனால முருகப்பெருமானை வணங்குவதன் மூலம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீங்க எளிமையா தவிர்க்கலாம். ஆக ஐந்தாம் பாவகத்தில் உள்ள செவ்வாய் அதிபதிக்கான முருகப்பெருமான் அழகு நிறைந்த ஒரு முருகப்பெருமானா பழனியில இருக்கக்கூடிய ராஜ அலங்கார தரிசனம் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள நீங்க ஒரு முறையாவது பார்த்துட்டு வரும் பொழுது, செவ்வாய் பகவான் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது, அந்த செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதையான முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தோடு இருக்கும் பொழுது நீங்க தரிசனம் செய்து கொண்டு வரும் பொழுது நூறு சதவீதம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே போல செவ்வாய் பகவானுக்கு உலோகம் என்று சொல்லக்கூடியது செம்பு. செம்புல செய்த ஏதாவது ஒரு பொருள், ஒரு டாலராக இருக்கலாம், ஒரு தாய்த்தா இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன ஒரு காப்பா இருக்கலாம், ஒரு மோதிரமா இருக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு செம்புல செய்த ஒரு பொருள் உங்களுடைய உடல்ல படுற மாதிரி இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் நீங்க வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நிறைய பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு திருப்பு முனைகள் அமையும். தனுசு ராசி நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.